வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று என்னுள் எழுந்த ஒரு கவியை பதிவு செய்கிறேன். இது பக்தி மார்க்கத்தில் நான் சிந்தித்த போது என்னுள் எழுந்த இக்கவியை பதிவு செய்கிறேன். எல்லாம் நீயே என்ற தலைப்பில் இக்கவி வந்திருக்கிறது. அன்னை தந்தையில்லா ஆதி மூலம் நீ. அன்னை தந்தையில்லா ஆதி மூலம் நீ. பிறப்பு இறப்பு இல்லா பேரின்பம் நீ. பிறப்பு இறப்பு இல்லா பேரின்பம் நீ. உருவத்தை காட்டாத அரூபம் நீ. உருவத்தை காட்டாத அரூபம் நீ. ஊழ்வினை களைந்தால் ஊழ்வினை களைந்தால் அகக்காட்சி நீ. ஊழ்வினை களைந்தால் அகக்காட்சி நீ. தீவினை களைந்தால் திரிகால ஞானம் நீ. தீவினை களைந்தால் திரிகால ஞானம் நீ. ஜானமும் திருப்பமும் திங்களும் நீயே. அருளும் பொருளும் ஆற்றலும் நீயே. அருளும் பொருளும் ஆற்றலும் நீயே. இருப்பும் இயக்கமும் எல்லாம் நீயே. இருப்பும் இயக்கமும் எல்லாம் நீயே. வாழ்க வளமுடன். இறைவனுக்கு அன்னை தந்தை இல்லை. ஆனால் அதுதான் எப்போதும் இருந்து கொண்டு இருக்கிறது. ஆதியும் அதுதான், அந்தமும் அதுதான், உள்ளும் புறமுமாக இயங்குவதும் அதுதான். அவனன்றி ஓரணுவும் அசையாது என்பதாக அந்த ஆதி மூலமாக அந்த ஆதியிலிருந்து இப்பொழுது வரை அதுதான் மூலம் என்று வருகிறது. பிறப்பு இறப்பு இல்லா பேரின்பம் நீ. பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை இறைவனுக்கு. ஆனால் உணர்ந்த போது பேரின்பமாகிறோம் நாம். உருவத்தை காட்டாத அரூபம் நீ.
உருவத்தில் பார்க்க முடிகிறதா என்று சொன்னால் இல்லை. ஆனால் நம்மை மீறிய ஒரு சக்தி நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறது அரூப நிலையில் என்பதை உணர்வதாக இருக்கிறது. ஊழ்வினை களைந்தால் அகக்காட்சி நீ. நமக்குள் இருக்கக்கூடிய, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்வில் எண்ணம் சொல் செயலால் நாம் செய்யும் அத்தனையும் நமக்கு இறைவனை காட்டாத திரைகளாக நம்மை மறைக்கிறது. அவ்வாறு அந்த ஊழ் வினைகளால் நமக்குள் இருக்கக்கூடிய பதிவுகளை களைந்து நாம் தூய்மையாகும் போது நமக்குள் அந்த இறைவன் அகக்காட்சியாகிறான். தீவினை களைந்தால் நாம் ஏற்படுத்தி கொண்ட, நம் தாத்தா அதற்கு முன்னோர்கள் ஏற்படுத்தி கொண்ட அந்த தீய வினைகளை நாம் களைந்து விட்டால் திரிகால ஞானம் நமக்குள் வந்துவிடும் என்பதாக வந்திருக்கிறது. தியானமும் திருப்பமும் திங்களும் நீ. தியானம் செய்ய வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். நம்மை தியானத்தில் ஆழ்த்துவது இறைவன்தான். நமக்குள் அந்த திருப்பத்தை ஏற்படுத்துவும் இறைநிலைதான். திங்களும் அனைத்து கோள்களாகவும் நட்சத்திரங்களாகவும் உப துணைக்கோள்களாகவும் இருப்பது அனைத்துமே இறைவன்தான். அருளும் அதுதான், நமக்கு அருள்வதும் அதுதான், அனைத்து இடங்களிலும் பொருளாகி இருப்பதும் அதுதான், அனைத்துக்குள்ளும் ஆற்றலாக இருந்து இயங்குவதும் அந்த இறைவனேதான். இருப்பும் இயக்கமற்று இருந்த அந்த இருப்பு நிலையான அதுவும் அனைத்தும் இயக்கமாகி சக்தி பெற்று அனைத்தும் இயங்கிக் கொண்டிருப்பதும் எல்லாமும் அந்த இறைவனேதான் என்பதாக இக்கவி வந்திருக்கிறது. எல்லாம் நீயே. அன்னை தந்தையில்லா ஆதி மூலம் நீ, பிறப்பு இறப்பு இல்லா பேரின்பம் நீ, உருவத்தை காட்டாத அரூபம் நீ, ஊழ்வினை களைந்தால் அகக்காட்சி நீ, தீவினை களைந்தால் திரிகால ஞானம் நீ, தியானமும் திருப்பமும் திங்களும் நீயே, அருளும் பொருளும் ஆற்றலும் நீயே, இருப்பும் இயக்கமும் எல்லாம் நீயே. வாழ்க வளமுடன். என்னுள் கவியை ஏற்படுத்திய இறைநிலைக்கும் இக்கவிகள் புனைவதற்கு எனக்கு வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய எனது குருவிற்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன்.
வாழ்க வளமுடன்.